வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு உணவே மருந்து. மருந்தை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எடுக்கக்கூடிய உணவே நம்மளை பாதுகாக்க முடியும் அப்படின்ற தாட்டு. இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை சூப். இந்த முருங்கைக்கீரை சூப்பை நம்ம எப்படி செய்யறது, இதுக்கெல்லாம் என்னென்ன தேவைப்படுது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரை சூப்பு செய்யறது பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள், மஞ்சள் வச்சிருக்கிறேங்க, விரலி மஞ்சள். இதை முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கும், பெரிய மளிகை டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், சந்தையில் கிடைக்கும். விரலி மஞ்சள் கொஞ்சம் வாங்கி வச்சுங்க. ஒரு கிலோ அரை கிலோ வாங்கிட்டு வந்து நீங்கள் அரைச்சி மஞ்சத்தூளை பயன்படுத்துங்க. அது வந்து மங்களகரமான ஒரு விஷயம். மஞ்சத்தூளுடைய மகிமை நிறைய இருக்குது. இதை பற்றி நம்ம APKvlogsல கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி மிளகு, மிளகை நம்ம பயன்படுத்துகிறோம், சீரகம் பயன்படுத்துகிறோம், பூண்டு, வெள்ளை பூண்டுன்னு சொல்லுவோம், பூண்டுன்னு சொல்லுவோம், இதை பயன்படுத்துகிறோம். உப்பு, உப்போடைய அளவு கிரியாட்டி அதிகமாக இருக்கிறவங்க உப்பை அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு உப்பு சேர்த்துறவங்க உப்பை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம், ஒரு நாலு சின்ன வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை, மல்லி இலை, முருங்கைக்கீரை. இதை வச்சு நம்ம சூப் பண்ண போறோம். இன்னைக்கு மருத்துவத்தில் எவ்வளவோ விஷயங்கள்லாம் இருக்குது. நான் சொல்லக்கூடிய மருத்துவத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏழைக்கு மட்டுமல்ல பணக்காரருக்கும் சேரும். ஆனா இது நரம்பு சம்பந்தப்பட்டது. மலச்சிக்கலை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல், கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல், பிபியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல், இந்த மாதிரி சொல்ல போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் இது. இது போன்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். நரம்பு தளர்ச்சி, அதே மாதிரி ஆண்மை தன்மை, இது எல்லாத்துக்கும் இந்த முருங்கைக்கீரை சூப்பரான ஐடியாங்க. இந்த முருங்கைக்கீரையை வந்து வாரம் ரெண்டு முறை அவிச்சு பொரியல் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்புல போட்டும் பயன்படுத்திக்கலாம், சூப்பாகவும் பயன்படுத்தலாம். இந்த சூப்பை வந்து பயன்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இருந்து ரிலீவ் ஆகும், உடல் சோர்வுல இருந்து ரிலீவ் ஆகும், தோல் வியாதியிலிருந்து ரிலீவ் ஆகும். அதே சமயம் எலும்புகளுக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து கூடிய இரும்பு சத்து உள்ள உடையது முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையுடைய பதிவுகள் பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்குறேன். இந்த முருங்கைக்கீரை இப்படி பசுமையாக இருக்கிறது இப்படியே பவுடர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நாளடைவில் குழந்தைங்களுக்காக இந்த பவுடர்களை வந்து உணவுல சேர்த்தலாம் அப்படின்றது, முருங்கைக்கீரை தெளிவாக பவுடர் பண்ணுறது எப்படி அப்படின்றது ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னே கொடுத்துருக்குறேன். மில்லியன் கணக்கில் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. எல்லாரும் இந்த முருங்கைக்கீரையை பதப்படுத்தி நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். சீசனில் கிடைக்கும் போது புழு இல்லாத இருக்கும்போது பயன்படுத்திக்கலாம். முருங்கைக்கீரையை பொறுத்த அளவுக்கு மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்து கழுவி தண்ணியில் கழுவி கொஞ்ச நேரம் உணர்த்தி வச்சுக்கிட்டு நீங்கள் சமையல் பண்ணீங்கன்னா பக்குவம் அருமையாக இருக்கும். உடலுக்கு வந்து இது அற்புதமான ஒரு விஷயம் இந்த முருங்கைக்கீரை. இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறோம்னு சொல்லுவோம். நல்லெண்ணெய் உடலுடைய உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு நல்லெண்ணெய், உடல்ல இருக்கிற கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு நல்லெண்ணெய், எலும்புகளுக்கு வலுவை கொடுக்கறதுக்கு நல்லெண்ணெய், நரம்பை வந்து பலப்படுத்துறதுக்கு நல்லெண்ணெய். நான் இதெல்லாம் சேர்த்தி தான் ஒரு சூப் கொடுக்கணும். மறக்காம எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த சூப் வந்து காலையில் எடுத்துக்கங்க. நைட்டு இந்த சூப் வச்சுட்டு காலையில் லேசாக மிதமாக சூடு பண்ணி எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பு. காலையில் டீ சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை தொடர்ந்து ஒரு அஞ்சாறு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா இதோட எஃபெக்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். கண்டினியூ நீங்கள் பண்ணிக்கலாம். இதை செய்யறதுனால உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம், கண்ணுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நரம்பு பாதிப்பு யாருக்கெல்லாம் இருக்குது, மூட்டு வலி யாருக்கெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இந்த சூப் எடுத்துக்கிறது ஒரு சிறப்பு. இந்த கஷாயத்தை நம்ம எப்படி பண்ணலான்னு தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ முருங்கைக்கீரையை பொறுத்தளவுக்கு ரொம்ப முத்தனக்கீரை வேண்டாம், ரொம்ப இளங்கீரை வேண்டாம். நான் பறிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க இந்த முருங்கைக்கீரையை. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி உருவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுங்க. ஏன்னா இந்த முருங்கைக்கீரையில் வந்து நமக்கு வந்து தண்ணி ஒட்டாதுங்க. இப்படியே ஒரு பவுலில் எடுத்துகிட்டு வந்து நல்லா இப்படி போட்டுங்க. ஒரு கைப்பிடி, ஒருத்தருக்கு வந்து ஒரு கைப்பிடி இருந்தால் போதுங்க. கூடுதல் அக்கறை எடுத்துக்கலாம். நான் சொல்லக்கூடிய வியாதி உள்ளவங்க மட்டும்தான் எடுத்துக்கணும் கிடையாது, நல்லா இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாங்க. இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் உபாதி இருக்காதுங்க, கேஸ் ட்ரபிள் இருக்காது, முதுகு வலி வராதுங்க, இடுப்பு வலி வராது, மலம் வந்து ஹார்டாக போகாது, தோல் வியாதி வராதுங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு நாலு கப்பு எடுக்கிறேங்க. அப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைப்பிடி மூணு கைப்பிடி முருங்கைக்கீரை போட்டுக்கிறேங்க. முருங்கைக்கீரை உணவுல வந்து அன்றாடம் சேர்த்துறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இது ஏதோ ஒரு வழியில் நீங்கள் சேர்த்திக்கலாம், பொரியலாகவும் எடுத்துக்கலாம். இதை எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி நம்ம வந்து சாம்பாரில் நான் பண்ணிக்கிறோம். பருப்பு சாம்பாரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கைப்பிடி போட்டு எல்லாத்துக்கும், குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும். இப்போ பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு வருமுன் பாதுகாப்போம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. முருங்கைக்கீரையை நல்லா அவிச்சு நல்லா கொல கொலன்னு பண்ணி கொடுங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரையை அப்படியே சட்னி பண்ணி சாப்பாட்டில் பிசைஞ்சு கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு நாலு டம்ளர் யூஸ் பண்ணுவேன். இப்போ எனக்கு வேணுன்ற அளவுக்கு வந்து முருங்கைக்கீரையை எடுத்துக்கிட்டுங்க. கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து போட்டுங்க. இந்த கருவேப்பிலையுடைய மகிமை உங்களுக்கு நல்லா தெரியும். நரம்பு தளர்ச்சியை குணப்படுத்தும், கண் நரம்புகளை பலப்படுத்தும், கண்ணுக்கு அற்புதமான விஷயம். முடிகளை வந்து கருமையை வச்சுக்கும், முடி உதறாது, உடல் சோர்வு இருக்காது, வாய்வு தொல்லை வராதுங்க. பிபி பிபிக்கு ஒரு சிறந்த விஷயம் கருவேப்பிலை சூப்பு. நீங்கள் தனிப்பட்ட முறையை எடுக்கிறதுனா நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிற கருவேப்பிலை சூப்பை எப்படி எடுக்கணுன்றது கொடுத்துருக்குறேன், அந்த மாதிரி பயன்படுத்திங்க. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை நம்ம இதில் சேர்த்திருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்லி இலைங்க. மல்லி இலை நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கைப்பிடி போட்டுங்க. நீங்கள் வந்து ஒருத்தருக்காக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் இருந்தால் போட்டுங்க. மல்லி இலை சேர்த்துறதுனால எந்த தவறுதலும் கிடையாது. இந்த மாதிரி கட் பண்ணி மல்லி இலை வந்து கட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வந்து மல்லி இலை சேர்த்துறதுனால இந்த தலைபாரம் இருக்காதுங்க, ஒற்றை தலைவலி வராதுங்க, தலைபாரம் இருக்காதுங்க. பிபி உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்குங்க. மல்லி ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிபி குறைய ஆரம்பிக்குங்க. மல்லி பச்சையாகவே அரைச்சி ஜூஸாக எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி சூப்பு, மல்லி சூப்பாகவும் எடுக்கலாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதெல்லாம் கலந்து இன்னைக்கு கொடுக்குறேங்க. தனிப்பட்ட முறை ஒவ்வொன்றும் சூப்பு எப்படி வச்சு சாப்பிட்றது, என்னென்ன நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் நம்ம ஏபிகே விலாஸில் கொடுத்துருக்குறேன். இப்போ நம்ம மல்லி எடுத்துக்கிட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சீரகம். சீரகம் ஒரு ஸ்பூனுக்கு மேலே போட்டுங்க. நல்ல சீரகமாக நல்ல பிராண்டு சீரகமாக எடுத்துங்க, ஒரு ஸ்பூனுக்கு மேலே போட்டுங்க. அடுத்தது பாருங்கள் மிளகு. மிளகு எடுத்துக்கிருக்கிறோம். மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. நம்மளுடைய காரத்தன்மைக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து நிறைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, வெயிட்டை குறைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. காமாலை வராமல் பார்த்துக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நீர்க்காமாலையாக இருந்தாலும் சரி, வரக்காமாலையாக இருந்தாலும் சரி, ஊது காமாலையாக இருந்தாலும் சரி, டெய்லி மிளகும் பாலும் மஞ்சத்தூளும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா காமாலையிலிருந்து ரிலீவ் ஆகலாம். கீழாநெல்லி அரைச்சி பாலில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா காமாலை குணப்படுத்த முடியும். இந்த மாதிரி தன்மை உடையது இது. அதே மாதிரி தலைவலி அப்படின்னீங்கன்னா வெற்றலையும் களிமண் மிளகும் அரைச்சி பத்து போட்டிங்கன்னா தலைவலி குணமாகும். இதை வந்து நமக்கு மிளகு நிறைய எடுக்கிற வரைக்கும் உடலுக்கு ஒரு அற்புதமான விஷயம். நோய் எதிர்ப்பு சக்தி, வீசிங் ப்ராப்ளத்திலிருந்து ரிலீவ் ஆகலாம் மிளகு எடுக்கிறது பொறுத்தவரைக்கும். அதே மாதிரி நம்ம பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொலஸ்ட்ராலை குறைக்கும், உடல் வெயிட்டை குறைக்கும், மலத்தை இலக்கி வெளியில கொண்டுட்டு போவோம், மலச்சிக்கலை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் பூண்டுக்கு. அதே மாதிரி ரத்த சோகையை குணப்படுத்துறதுக்கு பூண்டுக்கு ஒரு ஆற்றல் உண்டு. பூண்டு ஒரு மூணு நாலு பல்லு போட்டுக்கிறேங்க, சரிங்களா? நீங்கள் ஒருத்தருக்கு செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு பல் போட்டிங்கன்னா போதும். இதெல்லாம் வந்து ஒரு ரேஷியோலாம் கிடையாது. நம்ம உடலுக்கு இது உணவே மருந்து. நம்ம செய்யக்கூடிய பொருள் எல்லாம் உணவே மருந்து. நம்ம வந்து ரொம்ப அதிகமாகவும் எடுக்க வேண்டியதில்லை, குறைச்சி எடுக்க வேண்டியதில்லை. நமக்கு தகுந்த மாதிரி சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும். அது என்னென்ன வேலை செய்யுமோ அதெல்லாம் வேலை செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. நமக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு உப்பு வந்து அரை உப்பு எடுத்துங்க. அது யாராக இருந்தாலும் சரி அரை உப்பு எடுத்துங்க. உப்பு சத்து அதிகமாக இருக்கிறவங்க உப்பை குறைக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு, சால சிறந்தது. பார்த்தீங்கன்னா நான் ஒரு உப்பு ஒரு கொஞ்சமாக மட்டும்தான் போடுவேன், சரிங்களா? இவ்வளோதான், இதே போதும், உப்பு அது வேண்டியதில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள். இந்த மாதிரி விரலி மஞ்சள் எடுத்துக்கிறீங்க. நமக்கு ஒரு சிறிதளவுக்கு இருந்தால் போதும். மஞ்சள் வந்து சிறிதளவுக்கு இருந்தால் போதும். நல்லா உடச்சி இதை தட்டிக்க சொல்லிடுறேன். ஏன்னா மஞ்சள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து மஞ்சள் தோல் வியாதி வந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து மஞ்சள். அதே மாதிரி காமால சம்பந்தப்பட்டது சரியும், ரத்தத்தில் உடைய கிருமிகளை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. இந்த மஞ்சளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல போனால் இது ஒரு மெடிசன். எப்பேற்பட்ட புண்களை ஆறாத புண்களை ஆற்றி கொடுக்கறதுக்கு மஞ்சள். இந்த மாதிரி மஞ்சளை நம்ம வந்து அரைச்சி எடுத்து நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா பரவாயில்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறோம். சின்ன வெங்காயம் அதே மாதிரி தான், எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் கரைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. வீசிங் ப்ராப்ளத்துக்கு வந்து சின்ன வெங்காய சாறு எடுத்து தேனில் கலந்து எடுத்துங்க. உடல் வெயிட்டை குறைக்கணும்னா சின்ன வெங்காயத்தை நிறைய பயன்படுத்துங்க. தேனாட கலந்து டெய்லியும் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூனு சின்ன வெங்காயத்துடைய சாறும் தேனும் எடுத்துங்க. சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அது உடலுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து மூலிகை அப்படின்ற ஒரு சம்பந்தம், உணவே மருந்துன்றோம். ஆனால் நமக்கு தெரியாமையே நம்ம வந்து மருந்து எடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் உணவு தான் மருந்து எடுத்துட்டு இருக்கிறோம். இதை வந்து தேடி மருந்தை தேடி போக வேண்டிய விஷயம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற விஷயத்தை வச்சே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே குணப்படுத்த முடியும். சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம் எடுத்துக்கிறேங்க. இது அதிகமாக போகிறதுனால ஒரு தவறுதல் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உணவு மாதிரி சேர்த்திங்க. இது வீட்டில் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் அனைத்தும் வந்து குணமாகணும்னா எல்லாருமே எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். இப்படி தொளிச்சு நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்மளுடைய புளிப்புக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்குறேன். தக்காளி பழத்தை கொடுக்குறேங்க. ரெண்டு தக்காளி பழம் போடுறேங்க. ஏன்னா வந்து நான் கொஞ்சம் கூடுதலாக செய்கிறதுனால ரெண்டு தக்காளி பழம் போடுறேங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம வந்து எப்படி நம்ம சூப்பு செய்யலாம் அப்படின்றது பார்க்கலாங்க.
அரைச்சி எடுத்தாச்சுங்க. நம்ம பேஸ்ட் மாதிரி ரொம்ப வந்து நைஸாக வேண்டியது இல்லைங்க, ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இதோட எசன்ஸ் எல்லாம் இறங்குற மாதிரி வேகிறதுக்கு வந்து சீக்கிரமே வந்துடும். இல்லை முழுசாக அப்படியே போட்டுக்கிற நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துங்க. காஞ்சிட்டுங்க, அப்படியே நல்லா வேகட்டுங்க. சரிங்களா? உங்களுக்கு என்ன சூப்பு போடும் விருப்பப்படுறீங்களோ நான் சொல்லக்கூடிய ரேசியோ என்னென்ன கலக்கறேன்னா இதெல்லாம் எடுத்துங்க. ஒரு நாளைக்கு keerai soup போடுங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு புதினா சூப்பு போடுங்க. ஒரு நாளைக்கு மல்லி சூப் போடுங்க. ஒரு நாளைக்கு கருவேப்பிலை சூப்பு போடுங்க. எந்த கீரை கிடைச்சாலே ஒரு சூப்பு போட்டு போடுங்க. அதே மாதிரி மாசத்துல ரெண்டு நாளைக்கு அகத்திக்கீரை சூப் போடுங்க. இப்போ இந்த அகத்திக்கீரை சூப் போடுறதுனால மலத்தை எல்லாம் சுத்தம் பண்ணி வயிற்றெல்லாம் சுத்தம் பண்ணிடும். அதே மாதிரி ரத்தத்தினுடைய கிருமிகளை அழிச்சிட்டு சுத்தம் பண்ணிடும். நாடா பூச்சி, கீரி பூச்சி நம்ம உடல்ல பார்த்தீங்கன்னா குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி என்ன சாப்பிட்டாலும் சத்துமானம் இல்லைங்க, உடம்பு வளர்ச்சி இல்லைங்க, ரொம்ப சோர்வா இருக்குதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரையை சூப் எடுங்க. இந்த அகத்திக்கீரை சூப் எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் குடல்களை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் உண்டு. அகத்திக்கீரை ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே மாதிரி உடலுடைய வெயிட்டுகளை குறைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு அகத்திக்கீரைக்கு. இந்த மாதிரி அகத்திக்கீரை முடிஞ்ச அளவுக்கு எடுத்துங்க. அகத்திக்கீரையை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி உணவுல எப்படி பயன்படுத்துன்றது நம்ம வீடியோவில் கொடுத்துட்டோம். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வீடியோவில் இருக்கு, APK vlogs இருக்குது. மறக்காம உள்ள போய் பாருங்க. கண்டிப்பா என்னென்ன தேவைகள் உங்களுக்கு தேவைகள் அனைத்து இருக்குது. என்னை நீங்க தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்னா ரெண்டு நம்பர் கொடுக்குறேங்க. இந்த ரெண்டு நம்பர்ல ஏதோ ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஆனா மெயினா ஒரே ஒரு நம்பர் வந்து இனிமேல் இருக்குங்க, nine double four three four double two one eight one. இன்னொரு number nine four eight double nine four two nine four eight. இதை வந்து ஒன் இயர் டூ இயர் இருக்குங்க. நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுவேங்க. இனிமேல்ட்டு வந்து ஒரு நம்பர் மட்டும்தான் இருக்குங்க. எனக்கு பணி நிறைவு முடிந்ததுங்க. இனிமேல்ட்டு தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் கேட்குறீங்களோ அதுக்கு உண்டான பதில்களை வந்து நான் உன்னோட ஃபோன் மூலிமா உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அது மூலிமா உங்களுக்கு ரிலீவ் ஆன பின்னால் நீங்கள் என்ன பதிவு போடணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த பதிவை நான் தொடர்ந்து போடுறேன். மறக்காமல் நம்மளுடைய பதிவுகளை ஒவ்வொன்றும் பாருங்கள். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சு பின்னால் நம்ம இதை எப்படி எடுத்துக்கொண்டது பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க, நல்லா வெந்திருக்குது. இந்த மாதிரி நல்லா வெந்த பின்னால் என்ன செய்றீங்க அப்படின்னா வரம் மல்லிங்க கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வரமல்லி எடுத்து நல்லா கையில் இப்படி வந்து நல்லா இது பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நல்லா உடச்சிக்கங்க. உடச்சிட்டு ஃபைனல் ஸ்டேஜ் இப்படி கொஞ்சம் போட்டுருங்க வரமல்லி. நான் என்ன ரேஷியோவில் பண்ணுறேன்னு பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுங்க, ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் விட்டுங்க. சரிங்களா? போதும். உங்களுக்கு நல்லெண்ணெய்னால நிறைய விஷயம் இருக்குங்க. நம்மளுடைய குடலோடைய புண்களை ஆற்றக்கூடிய விஷயம், அல்சரு, அதே மாதிரி இந்த மலச்சிக்கல்லாம் சரி பண்ணக்கூடியது, கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடியது, உடலுக்கு அருமையான ஒரு விஷயம். தோல் வந்து அரிப்பு இல்லாமல் தோல் எப்பயும் சைனிங்காக இருக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கணுங்க. கடலை எண்ணெய் எடுக்கிறது இன்னும் ரொம்ப ஒரு சிறப்பு. கடலை வந்து போன் பிரச்சனை வராது, கை கால் மூட்டு வலி வராது, சோறு வராது. ஒரிஜினல் கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் பயன்படுத்துங்க. தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தல உடலில் உள்ளுக்குள்ளே இருக்கிற புண்களை அத்தனையும் ஆறும், உடல் புண்கள் அத்தனையும் ஆறும் தேங்காய் எண்ணெய். இந்த மூணு எண்ணெய்களை எடுக்கிற வரைக்கும் உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எண்ணெய் அதிகமாக எடுக்காமல் எண்ணெய் குறைச்சி எடுக்கணும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் எண்ணெயை சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்கள் வந்து தவிர்த்துக்கணுங்க. உடல் பருமன் ஆகிறதுக்கு நம்ம வந்து நிறைய வந்து நொறுக்கு தீனிகள் வந்து நிறைய எடுக்கக்கூடாது. அது என்ன எண்ணெயில் செய்கிறோம் எப்படி என்னன்னு தெரியாது. அப்படி தேவை அப்படின்னா வீட்டிலேயே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே சும்மா கொதிச்ச போதும். எண்ணெய் ஊற்றின பிறகு அதிக நேரம் கொதிக்கக்கூடாதுங்க. ஓரளவு கொதிச்சிருச்சுங்க. பச்சை எண்ணெயே இருக்கணும். நான் இந்த சூப்பை பொறுத்தளவுக்கு எண்ணெய் அதிக நேரம் கொதிக்கக்கூடாதுன்றதுக்காக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க. அவ்வளோதான் முடிஞ்சது. ஒரு கொஞ்ச நேரம் இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டிட்டு நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம தொடருவோம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையை பொறுத்தளவுக்கு நைட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு காலையில் லேசாக வெது வெதுன்னு சூடு பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பு. ஆனால் இன்னொரு விஷயம், ஒரு சின்ன விஷயம் ஒன்று கலக்காமல் விட்டுருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். கொள்ளுன்னு சொல்லுவோம், உழுக்கல்னு சொல்லுவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணியில் போட்டு ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அரைச்சி இதில் ஊற்றிடுங்க. கொதிக்கும் போது அரைச்சி ஊற்றிடுங்க, போதும். இதோடைய பயன்பாடு என்ன பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை சீக்கிரமாக ரிலீவ் பண்ணும். இந்த கொள்ளும் இந்த முருங்கைக்கீரைக்கு வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கொள்ளை வந்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி கொள்ளு ரசம் நிறைய எடுத்துங்க. வெந்தயம் கலந்து கொள்ளும் வெந்தயம் கலந்து ரசம் எடுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. உடலுக்கு ஆரோக்கியம், உணவே மருந்து அப்படின்ற போது பல நோய்கள் கண்ணுக்கு தெரியாம குணமாகக்கூடிய ஆற்றல். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை இதெல்லாம் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு தெரியாத நிறைய உடல்ல தொந்தரவு இருந்ததுன்னா தானே நீங்கிரும். அதே மாதிரி நாள்பட்ட சளி, கோழை, வீசிங் ப்ராப்ளம், இந்த முருங்கைக்கீரை சூப் எடுங்க, சூப்பராக இருக்கும். ஹெல்த்து நல்லா இருக்கும். நிறைய உணவு சாப்பிட முடியல, எனக்கு வந்து ஹெல்த் இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி சூப் எடுத்தீங்கன்னா போதும். ஒரு கிலோ மட்டன் சாப்பிட்றதுக்கு ஈக்குவலாக இருக்கும் இதோட எடுத்துட்டிங்கன்னா. அதே மாதிரி நிறைய பேரிச்சம்பழம் நிறைய எடுத்துக்கங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து சூப்பை வந்து சுவைச்சு பார்ப்போம். ஏன்னா எனக்கு இப்போவே நாக்கில் வந்து எச்ச ஊறுதுங்க. எல்லாம் வடித்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வீடியோவுக்காக வடிச்சிருக்கிறேங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து சூப்பை வந்து அப்படியே எடுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் அரைச்சி நல்லா அரைச்சிக்கிட்டு சூப் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நல்லா சாதம் நல்லா குழஞ்சி அந்த சாதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். ஆனால் முடிஞ்சளவு காலையில் டீக்கு பதிலாக இப்படி ஒரு சூப் எடுங்க. மீதி இருந்ததுன்னா சாதத்தில் நல்லா கொல கொல கொலன்னு பசஞ்சு ரசம் சாதம் சாப்பிட்ற மாதிரி எடுத்துட்டிங்கன்னா மலத்தை தெளிவாக இலக்கி கொண்டுட்டு போகும். உங்களுக்கு வந்து இந்த பேக் பெயின் பிரச்சனையே சால்வ் ஆகும். மூட்டு வலி, கை கால் வலி இதெல்லாம் வந்து குணமாகும். இது நிறைய விஷயங்கள் பயன்பெற்றுட்டு நம்ம கமெண்ட்ஸில் கொடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் மட்டும் போடுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க. என்னைக்கா இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படும். இந்த வீடியோன்றதை விட இந்த APK vlogsல நிறைய தமிழ் மருத்துவத்தை நிறைய பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன். எங்கிட்ட இருக்கிற விஷயம் அனைத்தும் நீ என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோவில் இருக்குது. எப்போ வேணா நீ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னோட நம்பரை கூப்பிட்டு கேளுங்க. இதை பயன்படுத்திட்டு கூப்பிடுங்க. குணமாகலைன்னா என்னை கூப்பிடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதை குடிப்போம். தம்பி, நாங்கள் இன்னைக்கு ஒன்று குடிச்சு பாட்டு இது டேஸ்ட்டு மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மாவுக்கு ஒரு டம்ளர் கொடுத்துருங்க.
உப்பை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சிக்கங்க. உப்பு அதிகமாக வேண்டாம், நிறைய எடுத்துக்காதீங்க. ரத்தத்தில் உப்பு அதிகமாக இருக்கும், உப்பு கிரியாட்டி லெவல் அதிகமாக இருக்கிறவங்க உப்பு போட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி வேணா உங்களுக்கு ரெண்டு வரமிளகாய் யூஸ் பண்ணிக்கங்க. சளி நிலையாக இருக்குது, அடிக்கடி இரும்பல் வருதுன்னா ஒரு வெத்தலை இந்த சூப்பில் சேர்த்திங்க. ஒரே ஒரு வெத்தலை மட்டும் சேர்த்திக்கங்க. ஆட்டுக்கால் சூப் மாதிரி இருக்குங்க. நண்டு சூப்பும் வச்சு பயன்படுத்துங்க, ஆட்டுக்கால் பயன்படுத்துங்க, எல்லாம் நம்ம வீடியோவில் இருக்குது. இது வந்து ஒரு சிறந்த விஷயங்க. எலும்புக்கு நல்லா வலிமை கொடுக்கக்கூடிய விஷயம். அயன் சக்தி உண்டுதுங்க. அற்புதமாக இருக்குங்க. இந்த நீங்கள் சாப்பிட்டுட்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. கொடுங்க, டம்ளர் கொடுங்க. சுவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபருங்களுக்கு வந்து
சுவை ஆட்டுக்கால் சூப் மாதிரி தான் இருக்குது.
ஆட்டுக்கால் சூப் மாதிரி இருக்குது, சுவைச்சு பாருங்க. இந்தாங்க அம்மா கொடுங்க. அதே போல் நானும் இன்னொரு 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 டம்ளர் போட்டுக்கிறேங்க. ஏன்னா ரொம்ப சுவை அதிகங்க. ரொம்ப விஷயம் வந்து இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதில் அற்புதமாக இருக்குங்க. ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் குடிச்சாக்கிறோம் ஒன்றாகாதுங்க. மலத்தை நல்லா இலக்கி கொண்டுட்டு போங்க. குடல் வந்து சுத்தமாகும். நான் என்னென்ன விஷயங்கள் சொன்னமோ அதெல்லாம் குணமாகும். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரலும் இதை எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.